ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து 35 சைஸு ப்ளவுஸை வந்து பட்டி கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த இயற்கை காட்சிகளை அப்படியே ரசிச்சுட்டு நம்ம சொல்கிறத அப்படியே கொஞ்சம் தள்ளி விடாம கேளுங்க. பாருங்க, ஜாக்கெட் இப்போ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஜாக்கெட்டுடைய உயரம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இருக்கணுன்றத உங்களுக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கணுன்றத உங்களுக்கு சொல்ல போறேன். அப்புறம் வந்து ஆம்போல் சுற்றளவு அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்ல போறேன். ஷோல்டர் மைய பகுதி எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்ல போறேன். அப்புறம் முன்பக்க உயரம் அதையும் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்புறம் வந்து அடிக்கை நீளம் அது முக்கியமானது, அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்ல போறேன். அப்புறம் கவடு இறுக்கம் அதை உங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கணுன்றத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பக்காவா சொல்லி கொடுக்க போறேன். நீங்க வந்து நம்ம இது வரைக்கும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, கமெண்ட்ஸ்லயே போட்டிருக்கீங்க. அந்த 1.25 இன்ச் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து விட கொடுத்துட்டே இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோல கொடுத்துட்டே இருப்பேன். இப்போ வந்து நம்ம பட்டி கட்டிங் அது வந்து எப்படின்றத இப்போ உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுக்க போறேன். பாருங்க, அந்த பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் நம்ம இருக்கிற அந்த பேக் பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் வெட்டினதை எடுத்து வச்சிருங்க. முன்னாடி அது வேணும், அதை வச்சு தான் நம்ம இப்போ பட்டியை வெட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ பட்டிக்கு உண்டான துணி எடுத்து வச்சிருங்க. துணி எடுத்துட்டு கீழ் பக்கம் வந்து அந்த கிராஸ் கோடை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வெட்டி எடுத்துருங்க முதல்ல வந்து. சரிங்களா? அது பாருங்க, அந்த கிராஸ் கோடை வந்து கோடு போட்டு இந்த கிராஸ் துணியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் வந்து மேல் மார்க் ஒரு அரை இன்ச் அளவுக்கு, ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அளவுக்கு போடுவோம். அது எதுக்காகனா தையல் மார்க், அதுதான் ஃபினிஷிங் லைன். சரிங்களா? அது மேலே தான் அந்த லாஸ்ட்டுக்கு தையல் வரும். இப்போ இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. சரிங்களா? இது வந்து ஃப்ரண்ட் சைடு, பட்டியுடைய ஃப்ரண்ட் சைடு, அது ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. இப்போ வந்து இந்த பட்டியுடைய நீளம் எவ்வளோ இருக்கணுன்றத நாம கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, மொத்த நீளம் வந்து சரிங்களா 10 இன்ச்சு இருக்கு. அந்த பின்பக்கம் வரையும் 10 இன்ச்சு இருக்கு. இப்போ ஒண்ணுமே பண்ண வேண்டாங்க, 10 இன்ச்ல இருந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி 9.5 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? கீழ் பக்கம் பாருங்க, 9.5 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. பாருங்க, பட்டியுடைய ஃப்ரண்ட் சைடில் பேக் சைடு 2.5 இன்ச்சு நம்ம முதல்ல மார்க் பண்ணி விட்டுருக்கோம். அதே 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி அதுல இருந்து ஒரு 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 3.5 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. சரிங்களா?
2.5 இன்ச்சு ஃபினிஷிங் மார்க்கு, 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணுங்க. இந்த சைடு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்க, 3 இன்ச்சு ஃபினிஷிங் லைனு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணுங்க. இந்த சைடு அரை இன்ச்சு, அந்த சைடு 1 இன்ச்சு. இப்போ பாருங்க, சென்டர்லையும் அப்படியே 3 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுருங்க. சரிங்களா? அப்புறம் வந்து இந்த டாட் வச்சா இதை அளந்தோம் இல்லைங்களா, டாட் வச்சு அளந்ததை அது வந்து 3 இன்ச்சு இருக்கு. சரிங்களா? இந்த பட்டியில வந்து 3.25 வைங்க. 3 இன்ச்சுன்னா ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தணும். இப்போ வந்து அந்த இறக்கம், அந்த கிராஸுடைய இறக்கம் 1 இன்ச்சு இருக்கு. நீங்க 1 இன்ச்சு அங்கே வைங்க. 1 இன்ச்சு வச்சு மேலே அதுக்கும் அதுக்கும் கிராஸ் கோடு போடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த சைடு 3 இன்ச்சு நம்ம ப்ளஸ்ஸு, இந்த சைடு இது கிராஸாக கோடு போடுங்க. சரிங்களா? பாருங்க, அந்த கிராஸு அதே அளந்த அதே அளவு இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு இங்கே ஜாஸ்தி வைக்க போகிறோம். பாருங்க, 3 இன்ச்சு இருக்கு, 3.25 வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே வந்து கரெக்டாக 7 இன்ச்சு இருக்கு. மேல் பக்கம் வந்து அந்த டாட்டை விட்டு அளக்குறோம், 7 இன்ச்சு இருக்கு. இங்கேயும் 7 இன்ச்சு இருக்கு. சரிங்களா? பட்டிக்கு உண்டான அளவு வந்து இவ்வளோதான். இது எதுக்காக நம்ம 1/4 இன்ச்சு ஜாஸ்தி வைக்கிறோம் தெரியுங்களா? நம்ம வந்து மேல் பக்கம் அந்த பட்டியில ஜாயின் பண்ணும்போது 1/4 இன்ச்சு இது எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதை தைக்கும்போது உங்களுக்கு எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போறேன். சரிங்களா? பாருங்க, நம்ம வீடியோவில் அடுத்தது கை கட்டிங் எப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். அந்த கை கட்டிங் எப்படின்னா யாருமே உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஈஸி மெத்தடு, சிம்பிள் மெத்தடு. எல்லாருக்கும் வந்து இதே ஒரே மெத்தடை ஃபாலோ பண்ணா உங்களுக்கு வந்து கை கட்டிங் எப்படின்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? உங்களுக்கு வந்து பக்காவாக சொல்லி கொடுக்க போறேன். அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. கை கட்டிங் வந்து அந்த அடிக்கை நீளம் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், எவ்வளோ கம்மி பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு வந்து பக்காவாக சொல்லி கொடுக்க போறேன். அடுத்த வீடியோவில் வரப்போகுது, அதை வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம டைலரிங் கிளாஸ்ல வந்து எல்லா வித கட்டிங்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த வீடியோவில் churidar cutting, pant cutting, shirt cutting, gents and ladies and gents எல்லாருக்குமே சொல்லி கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் போல ஆதரவை எங்களுக்கு கொடுக்க கொடுக்க தான் எங்களுக்கும் வந்து இன்னும் இன்னும் புதுசு புதுசாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு ஆர்வமாக இருக்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதை உங்களை நான் கேட்டுக்கிறேன். பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க. இன்னொரு வாட்டி உங்களுக்கு அளந்து காட்ட போகிற பாருங்கள். கீழே இன்ச்சு, கீழே அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. அது வந்து ஃபினிஷிங் லைன், சரிங்களா? இது வந்து 10 இன்ச்சு இருக்குது. இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி 9.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா? அது 10 இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு கம்மி பண்ணி இங்கே 9.5 இன்ச்சு மார்க் பண்ண போகிறோம். சரிங்களா? கீழ் பக்கம் பாருங்கள், உங்களுக்கு இன்னொரு வாட்டி புரிகிற மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? எல்லா வீடியோவும் பாருங்கள், அளவுகள்லாம் எல்லாம் நோட் பண்ணி எழுதியிருக்கு பாருங்கள். கீழ் பக்கம் அங்கே 9.5 போடுவோம், சரிங்களா? பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து சக்கா வெட்டிடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் மெத்தடு. இதுக்கு முன்னாடி போட்ட video, front video, back video எல்லாமே போட்டுருக்கு. அடுத்தது கை எப்படி கட் பண்ணுறதுன்னு அந்த வீடியோவும் உங்களுக்கு வரப்போகுது. எல்லாத்தையும் பார்த்தோன்னா உங்களுக்கு பக்காவாக புரிஞ்சிடும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணியிருக்கீங்க பாருங்கள். அடுத்தது வந்து கை கட்டிங் தான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த கை கட்டிங் எப்படின்றத உங்களுக்கு பக்காவாக சொல்லி கொடுக்க போகிறேன். ஓகே மக்களே, இது வரைக்கும் நன்றி கொடுத்தவங்க நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி மக்களே. ஓகே, நன்றி நன்றி நன்றி.